ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 45. அடடா, அப்போ நீங்கள் யார் மேடம்? குரூப்பில் டூப்பா என்று மைதிலி கேட்க, டூப்ளிகேட் நகை விற்கிற அம்மாவுக்கு எல்லாமே டூப்பா தான் இருக்கும் என்று தேவி சிரிக்க கஸ்டமர் வரவும் வேலையை தொடர்ந்தார்கள். தேவி மைதிலி இருவருக்கும் தனி பிரிவு, தனி வரவு செலவு. எனவே மற்றவர்களோடு அவர்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அதனால் மைதிலி தேவி இருவரும் வீராவின் அக்கா மகள்கள் என்று மட்டுமே மற்றவர்களுக்கு தெரிந்தது. தேவி கல்யாணத்திற்கு அவர்கள் யாரையுமே கூப்பிடலை. எனவே அவள் திருமணத்தில் நடந்த குளறுபடிகள் யாருக்கும் தெரியலை. ஆனால் தேவிக்கு திருமணம் என்று மட்டும் தெரியும். அவர்களுக்கு உதவிக்கு ஒரு பெண் மட்டுமே இருந்தாள். வீரா தன் மொத்த சொத்தையும் அடகு வைத்து தேர்தலுக்கு பணம் செலவு செய்வது வெளியே தெரியாமல் பார்த்து கொண்டான். ஸ்ரீயின் மாமனாரிடம், அன்பு எங்க பொண்ணை அனுப்பி வையுங்க, நாங்களே செலவு செய்து கொள்கிறோம் என்று சொல்ல, இது அவருக்கு ஈகோவை தட்டியது. வேண்டாம், நானே செலவு பண்றேன் என் மருமகளுக்கு என்று சொல்ல, அவர் மனைவி மகனை சத்தம் போட்டுவிட்டு பணம் ஏற்பாடு செய்ய, மாமியாரோ மகனிடம், என்னடா இவ உன் அப்பாவை கைக்குள்ளே போட்டுக்கிட்டா போல, ரெண்டு பேருக்கும் எதுவும் கசமுசாவா என்று சொல்ல, இருக்கலாம் இருக்கலாம் என்றான் அந்த தெரு நாய்க்கு பிறந்தவன். ஸ்ரீக்கு உடம்பே எரிந்தது. எப்படிப்பட்ட பேச்சு இது, கருமம்! பணம் இருக்கு என்று இவனுங்களை நம்பி வந்த தன் முட்டாள்தனத்தை நொந்து கொண்டாள் ஸ்ரீ. இனியும் இந்த சாக்கடைக்குள் இருக்கக்கூடாது. அதே சமயம் இப்படி பேசின இவர்களை சும்மா விடவும் கூடாது. முன்ன வைத்த காலை பின் வைக்காமல் வீரா மாமாவை போட்டு கொடுத்த பாதையில் என் வாழ்க்கையை நான் கொண்டு போகணும் என்று முடிவு எடுத்தவள் மாமனாரிடம், உங்க காசு எனக்கு தேவையில்லை, என் குடும்பத்தார் பார்த்து கொள்வார்கள் என்று மறுத்து விட்டவள், நான் ஊருக்கு போறேன் என்று கிளம்பினாள். விதார்த் நானும் உன் கூடத்தான் வருவேன் என்று கிளம்பினான். அவளும் பேசாமல் வந்து பொற்செல்வியின் வீட்டில் தங்கி கொண்டாள். அந்த வீட்டை பார்த்தவன், இதெல்லாம் எனக்கு வரவேண்டிய சொத்துடி, உன் மாமன் என்கிட்ட இருந்து தட்டி பறிச்சிட்டான், இதுக்கு ஒரு நாள் அவன் பதில் சொல்லித்தான் ஆகணும் என்றான் கோபமாக. ஸ்ரீ எதையும் காதில் வாங்கலை. அவளுடன் பிரச்சாரத்திற்கு தமிழ் கூடவே சென்றாள். இது வீராவின் ஏற்பாடு. கூடவே பாடிகார்ட்ஸ் ஏற்பாடு செய்தான். முதலில் அவள் கணவனிடம் இருந்து அவளை காப்பாற்றுவதுதான் அவர்களுக்கு முதல் வேலை. எல்லாமே சொல்லி கொடுத்து தான் வீரா அனுப்பினான். தொகுதி முழுவதும் ஸ்ரீ, தமிழ், அன்பு மூவரும் தீவிரமாக சுற்றி அலைந்து பிரச்சாரம் செய்தார்கள். அன்பு மகனின் பணம் என்பதால் ரொம்ப கவனமாக செலவு செய்தார். ஆனாலும் கட்சி ஆட்களுக்கு தீனி போடாமல் வேலை நடக்காதே.
அதையும் சரியாகவே செய்தார். விதார்த்து பல நேரங்களில் குடித்துவிட்டு உருண்டு கிடந்தான். யாரும் அவனை கண்டுக்கவே இல்லை. காளிதாஸ் மருமகளுடன் சென்றாலும் சில சமயம் அவரே ஒதுங்கிக் கொண்டார். ஸ்ரீயை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வந்த தலைவர் ஸ்ரீயிடம் 30 நிமிடம் தனி அறையில் பேசினார். இது காளிதாசிற்கே நெருடலாகத்தான் இருந்தது. அவர் தப்பாக நினைக்கவில்லை. ஆனால் அனுபவசாலியாச்சே. மகன் பிரகாஷின் மகளை ஏமாற்றி தொந்தரவு கொடுத்து இருக்கிறான். அதற்கு பிரகாஷ் பழிவாங்காமல் இருக்க ஒரே காரணம் ஸ்ரீதான். ஒருவேளை ஸ்ரீயை வைத்தே மகனை பழிவாங்குகிறார்களோ மொத்த குடும்பமும் என்ற சந்தேகம் வந்தது அவருக்கு. ஆனால் தெளிவாக தெரியவில்லை. அவரை சுற்றி இருந்த கட்சி ஆட்கள் இப்போது ஸ்ரீயின் பக்கம். அது ஒன்றும் அவருக்கு பெரிசாகவோ தவறாகவோ படவில்லை. ஆனால் கட்சி தலைவருக்கு ஸ்ரீ மிகவும் வேண்டியவளாக இருக்கிறாள். இப்போ வந்த பெண், இவளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்காக என்னை வைத்து யாரும் அவளை எடை போடலை. ஆக இதன் பின்னணியில் பிரகாஷ் இருப்பாரோ என்ற சந்தேகம் வலுத்தது அவருக்கு. தலைவர் பிரச்சாரம் பண்ணும்போது வேனில் அவரும் ஸ்ரீயும் மட்டுமே இருந்தார்கள். ஏற முயன்ற காளிதாசை தலைவரின் பாதுகாப்பு ஆட்கள் விடலை. அதே சமயம் தலைவர் ஸ்ரீயை என் மருமகள் என்றோ விதார்த்தின் மனைவி என்றோ எந்த இடத்திலுமே பிரச்சாரத்தில் குறிப்பிடவில்லை. உங்க பகுதியில் பிறந்த உங்கள் வீட்டு பெண், தான தர்மங்கள் செய்யும் குடும்பத்து பெண், உங்களில் ஒருத்தி, உங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவார், பாரம்பரியமான குடும்பத்தைச் சேர்ந்த பெண் என்று சொன்னாரே தவிர அவரை பற்றியோ அவர் மகனை பற்றியோ எதுவும் பேசலை. கட்சியிலும் எந்த விஷயத்திலும் அவரிடம் சொல்லவில்லை, கருத்து கேட்கலை. எதுவாயிருந்தாலும் நேரடியாக ஸ்ரீயிடமே கேட்டார்கள், பேசினார்கள். ஒரு முறை ஸ்ரீயிடம் காளிதாஸ் இதை பற்றி பேசின போது அவள் மாமியாரும் கணவனும் ரெண்டு பேரையும் இணைத்து தவறாக பேசினதை சொல்லி அவள் கோபப்பட அவர் நொந்து போனார். எந்த ஆம்பளை பிள்ளை வேண்டும் என்று அவளை இரண்டாம் தாரமாக கட்டிக்கொண்டாரோ அவளாலும் அந்த ஆம்பளை பிள்ளையாலும் தான் செல்லா காசாக ஆகி விடுவோமோ என்று அவர் பயந்து போனார். எத்தனை ஆண்கள் இந்த மாதிரி தொகுதியில் மனைவியை முன்னிறுத்தி சாமர்த்தியமாக அரசியல் செய்கிறார்கள். இவன் தன் கேடுகட்ட புத்தியால் நல்ல வாய்ப்பை இழக்கிறான் என்று புரிந்தவர் மகனிடம் எடுத்துச் சொன்னார். உன் மனைவிக்கு பின்புலம் பக்கபலமா ரொம்ப வெயிட்டா இருக்கு. பிரகாஷ் அவளுக்காக நிறைய செய்கிறார். நீ இதுவரை நடந்ததை மறந்துட்டு உன் மனைவி கூட நல்ல விதமா பேசி அவளை உன்னுடன் தக்க வச்சுக்க.
நீ நினைத்த மாதிரி இல்லை. இப்ப அவ குடும்பம் அவளுக்கு பக்கபலமா இருக்கு. பிரகாஷ் ஒரு ஆள் போதும். அவருக்கு தலைவரிடம் நல்ல செல்வாக்கு இருக்கு என்று எவ்வளவோ எடுத்துச் சொல்லி புரிய வைக்க பார்த்தார். ஆமா ஆமா என்று தலையாட்டும் அவன் அவன் விருப்பப்படிதான் எதையும் செய்தான். அவர் சொன்ன எதையும் செய்யலை. பிரச்சாரம் செய்ய சென்ற மனைவி கூட அவன் இருந்தா தானே மக்கள் மனதில் அவன் முகம் பதியும். அவன் போவதே இல்லை. போனாலும் அவன் காரில் இருந்து கொண்டான். அவன் எண்ணம் முழுவதும் வீராவை தேர்தல் முடிவு வந்த பிறகு ஜெயித்தாலும் சரி தோற்றாலும் சரி எப்படி போட்டு தள்ளலாம், இந்த ஊர் ஆட்களை நம்பக்கூடாது, வெளியூர் ஆட்களைத்தான் ஏற்பாடு பண்ணணும் என்று வீரா பின்னாடி அவனை கண்காணிக்க ஆள் போட்டு இருந்தான். வீரா அரசியல் வட்டத்துக்குள் வரவே இல்லை. தன் வயல் வேலைகள், கடை வேலை என்று அதில்தான் மும்மரமாக இருந்தான். ஒரு வழியாக தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்தது. ஸ்ரீக்கு இங்கேதான் ஓட்டு என்பதால் அவள் ஊருக்கு போகாமல் இங்கேயே தங்கிவிட்டாள். விதார்த் மட்டும் ஊருக்கு போனான். தமிழ் மகளுடன் இருந்து கொண்டார். வீரா வீட்டு சமையலுக்கு ஆள் போட்டு விட்டான். அவனுக்கு தெரியும் இனி தமிழ் பெரிய மகளுடன் தான் இருக்கிற மாதிரி வரும் என்று தெரியும். வீரா தேவி மைதிலி இருவருக்கும் சம்பளம் கொடுத்தான். தேவி அதை சேர்த்து வைத்தாள். மைதிலி தனக்கு வேண்டியதை தானே வாங்கி கொண்டாள். இதை கவனித்த தேவி வீராவிடம் சொல்ல, தெரியும் அவளுக்கு என்னை திருமணம் செய்து கொண்டது பிடிக்கலை. அதுவும் அவள் அம்மா அப்பா அவளை நம்பலை என்ற கோபம், முட்டாள்தனமான கோபம். அவனை பற்றி இப்போ புரிந்து கொண்டாலும் தன்னால் தான் இவங்க எல்லாருக்கும் பிரச்சனை என்ற குற்ற உணர்வு அவளுக்கு இருக்கு. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாகிடும் என்றான். தேவியும் மைதிலியும் அவர்கள் தொழிலில் நல்ல லாபம் காட்டினார்கள். கூடிய சீக்கிரம் இந்த கணக்கு வழக்குகளை நீ கத்துக்க. தேவி பாண்டிக்கு உதவி செய்ய போக வேண்டி இருக்கும் என்றான் வீரா. அப்படியா என்று மைதிலி தேவியிடம் கேட்க, இப்ப இல்லை, இன்னும் ஒரு வருடம் ஆகும் என்றாள் தேவி. ஆமாம், பாண்டியின் டிராவல்ஸ் இப்போது நன்றாக செயல்பட்டது. அதுவும் ஸ்ரீயின் கட்சிக்கு அவன் கார் தான் வாடகைக்கு தேர்தல் பிரச்சாரம் முடியும் வரை சென்றது. அதாவது தேர்தலுக்கு பணம் வீரா செலவு செய்தாலும் அதிலும் தன் குடும்பத்தாருக்கு நல்ல வருமானமும் கொடுத்தான். பிரச்சாரம் முடிந்த பிறகு ஸ்ரீயும் அன்புவும் மேனேஜரும் அமர்ந்து செலவு கணக்கை பார்த்தார்கள். 8 கோடியிலிருந்து 10 கோடிக்குள் செலவு வந்தது. இன்னும் செலவுகள் இருக்கு என்றார் அன்பு. தேர்தல் அன்று ஓட்டு போட மொத்த குடும்பமும் கிளம்பினார்கள். ஸ்ரீ தாயுடன் வந்திருந்தாள். மைதிலி கூட நன்றாக பேசினாள். மைதிலிக்கு இங்கேயே ஓட்டு போடுற மாதிரி செய்துவிட்டான் வீரா. அவளும் கிளம்பினாள். அறைக்குள் கண்ணாடி முன் நின்று தலைவாரி கொண்டு இருந்த மைதிலி, அச்சோ நல்லாவே இல்லை என்று கலைத்து விட்டு திரும்ப வார, போதும்டி, எதுக்கு இந்த அலப்பறை? 10 நிமிஷத்தில் இருக்கிற ஊருக்கு போய் ஓட்டு போட போகிறோம், அதுக்கு ஏன் இந்த அலப்பறை என்று அவன் கேட்க, ஹலோ மாமா, வருங்கால எம்எல்ஏவோட தங்கச்சி ஃபோட்டோ எல்லாம் எடுத்து போடுவாங்க, அப்போ நல்லா இருக்க வேண்டாமா என்றாள். ஆத்தாடி, இனி உன்னை கையில் பிடிக்க முடியாது போல என்று அவன் நக்கலாக கேட்க, ஆமாம் அதுக்கு என்ன என்றாள். உன் அப்பா கிட்ட இல்லாத பணமா செல்வாக்கா என்று அவன் கேட்க, இல்லைதான், ஆனால் அந்த பணத்தால் அந்தஸ்தால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் ஸ்ரீ அக்கா ஜெயிச்சா என் பக்கம் திரும்பாமல் ஸ்ட்ரைட்டாக ஓடிக்கிட்டு இருக்கிற என் மாமான்ற குதிரை என்னையும் ஏற்றிக்கிட்டு போகும்ல, அதுதான் என்றாள். அவளை நெருங்கிய வீரா, ரொம்ப காக்க வச்சுட்டேனா என்று கேட்க, சேச்ச ரொம்ப இல்லை, 10 மாதம் என்றாள். கரெக்டாக சொல்கிற, எண்ணிக்கிட்டே இருக்கியா என்று அவன் கிறக்க குரலில் கேட்க, நான் எண்ணி என்ன பண்ணுறது, ஓட்டு எண்ணி முடிக்கணுமே என்றாள் குறும்பாக. அதுக்கெல்லாம் ஒரு மாசத்துக்கு மேலே ஆகும் என்றான் வீரா நக்கலாக. அவனை பார்த்து முறைத்த மைதிலி வெவ்வே வெவ்வே என்று அவனுக்கு வக்கலம் காட்டிவிட்டு ஓடிவிட்டாள். தேவி மூலம் வீராவும் மைதிலியும் இன்னும் தங்களின் வாழ்க்கையை தொடங்கவில்லை என்று கேள்விப்பட்ட ஸ்ரீ வருத்தப்பட்டாள். தன் முட்டாள்தனமான கோபத்தால் மொத்த குடும்பத்தையும் பெரும் பிரச்சனையில் சிக்க வைத்து விட்டேன். நான் மட்டுமன்று அமைதியாக இருந்திருந்தா மாமா ஐயா நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி கொடுத்திருப்பார்கள். நானும் நிம்மதியா புருஷன் பிள்ளை என்று வாழ்ந்திருக்கலாம் என்று நினைத்தாள்.